இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட mithunarasi நேயர்களே. ஐயா, சிறப்பினை தருமா? சிறப்பினை தரும். இந்த இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் டேஸ், அதாவது இருபத்தி நான்கு தேதிகள் நம்மளுக்கு சிறப்பினை தரும். இந்த சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எவ்வாறு இருக்கும் என்றால் மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, மனதிற்கு இதமான அளவுக்கு நம்மளுக்கு துன்பத்திலிருந்து விலகிறதுக்கு இதுவே முதல் படி என்று தான் எடுத்துக்கலாம் சுவாமி. நம்ம மனசில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகிறதுக்கு இதுவே முதல் படி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம துன்பத்திலிருந்து வெளியே வரப்போகிறோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது உறுதி. வருகின்ற காலங்கள் எல்லாமே பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அஞ்சாம் அதிபதி அல்லவா, பனிரெண்டுக்கும் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய நம்மளுக்கு அஞ்சாம் அதிபதி லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த சுக்கிர பகவான், சுக்கிரன் இல்லை என்றால் சுகபோகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நம்மளுக்கு பதினோராம் இடத்திலே வராருங்க. மிகுந்த செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியம். வெளியூர் சென்று என்ன சொல்லுவாங்களா, வெளியூர் சென்று சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள போகிறோம். நம்ம உயர்வினை தருமா? கண்டிப்பாக உயர்வினை தரப்போகுது. ஏன்னா குரு, சுக்கிரன், சூரியன் என் மூன்று கிரகங்களும் சேர்ந்த அமைப்பு தான் நம்மளுக்கு இப்போ பார்க்க போகிறோம். அவை எல்லாம் நல்ல அமைப்பை தருமா? கண்டிப்பாக நூறு மடங்கு இருநூறு மடங்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நாம் புகழும் சரி செல்வங்களும் சரி நல்ல ஒரு அமைப்பினை தரக்கூடிய காலமாக வரப்போகுது. மனதிற்கு இதுவரை இல்லாது இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை அடைய போகிறோம். இந்த மிருகசீரிசம், திருவாதிரை ஆகட்டும், புனர்பூசம் யாராக இருப்பினும் இந்த மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பெரிய நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்று எடுத்துக்கலாம் சுவாமி. நல்ல அமைப்பினை தரப்போகுது நம்மளுக்கு. செல்வங்கள், திடீர் செல்வங்கள், பணவரவு என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம், திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு மனுஷனுக்கு எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாது அதிர்ஷ்டமே கிடையாதுன்றான்ல, இந்த அமைப்பை ஏற்படுத்தி தருமா இந்த அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை. ஒரே நேரத்தில் ஜாக்பாட் கிடைக்கிறதுனால இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த இருபத்தி நான்கு நாட்கள் ஜாக்பாட் என்று தான் சொல்லுவேன் நான். ஒரே வார்த்தை. வேறு எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, மிதுன ராசிக்கு இது ஒரு பெரிய ஏற்புடைய காலம். மனதிற்கு இறுக்கமான அளவுக்கு செல்வங்கள் சேரும். இந்த காதல் விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த நேரம் கொஞ்சம் அதிகப்படியான தன்மை ஈர்க்கக்கூடிய காலமாக இருக்குது சுவாமி. கிரகங்கள் அந்த இடத்துல ஒவ்வொரு கிரகமும் அமர்ந்திருக்குது. நல்ல அமைப்பு தான், நான் இல்லைன்னே சொல்லலை.
காதலும் ஒரு புனிதமானது, அதை கரெக்டாக நாம் பயன்படுத்தணும். ஏன்னா இந்த காலம் அந்த பதினொன்றில் சுக்கிரன் வந்தாவே அந்த பகவான் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருவார். நல்ல அமைப்பினை கொடுக்கக்கூடிய காலம், மனதிற்கு சந்தோஷம் நிகழ்வுகள் நடத்தக்கூடிய காலம். கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பினை தருவார். ஏதோ ஒரு பேங்க் லோனோ இல்லை ஒரு நம்மளுக்கு எதனா ஒரு இடத்துல பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அதுலேருந்து எல்லா சில்லறை கடன்களை அனைத்தையும், அதாவது சிறு சிறு கடன்களெல்லாம் வாங்கியிருப்போம், அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துட்டு நாம் முழுசாக ரிலீஃப் ஆகிட்டு வெளியே வந்துடுவோம். மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக விலகும். பெற்றோர் இடத்திலிருந்து, அதாவது பெற்றோர் இடத்திலிருந்து கருத்து வேறுபாடெல்லாம் விலக போதுங்க. தாயாராகட்டும் தந்தையாகட்டும் அவங்க யாராக இருப்பினும் அவர்கிட்ட நம்ம கருத்து வேறுபாடோடு இருந்தால் அவங்களும் நம்மளை தேடி வரக்கூடிய காலமாக இருக்க போது. மனதிற்கு பிள்ளைகளாகட்டும், பிள்ளைகள் கூட சொல்கிற சேர்த்து எல்லாருக்கும் இது வரைக்கும் நம்ம ஊருக்கு போகிறலங்க, எங்கள் குழந்தைங்கள்லாம் எங்களை வந்து பார்க்கலங்கன்னு சொல்கிறாங்க பாரு இந்த மிதுன ராசிக்காரங்க. ஐயா நான் வளர்த்தங்க, நான் எத்தனையோ பேரை வளர்த்து விட்டேன், எங்களை யாருமே மதிக்கலைங்க அப்படின்றாங்க பாருங்கள். அந்த இனிமையான நிகழ்வுகள் நம்மளை தேடி வரப்போகிறாங்க, தேடி வந்து நம்மளை பார்க்க தான் போகிறாங்க. இந்த இருபத்தி நாலு நாட்கள் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகளும் சுப செல்வங்கள் சேரக்கூடிய காலமாகும். இதுவரை இல்லாத இருந்து வந்த கனவுகள் நனவாகக்கூடிய காலமாக அமைய போதுங்க. ஒரு மனுஷன் கனவு காணுதான், ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் தான் வாழ்ந்துட்டுருக்கான். நாளை பொழுதல்லவா நல்லதாக நடக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறான் ஒவ்வொரு மனுஷனும். அந்த நிகழ்வுகள் இனிமேல் தொடர்ந்த வண்ணம் மிதுன ராசிக்கு அமைய போதுங்க. லைஃப்பில் இது வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு துயர், அந்த துடையெல்லாம் கிடையாது. அவங்கள கண்டாவே சொல்லிடலாம் ஒரே வார்த்தை, அவங்களுக்கு இணை இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் வாழக்கூடிய தன்மை அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஐயா தரையில் படுக்க சொன்னாலும் படுத்துவாங்க, பெட்டில் நல்ல குழு குழு அறையில் படுக்க சொன்னாலும் படுப்பாங்க, வெயிலில் படுக்க சொன்னாலும் படுப்பாங்க, தண்ணியில் படுக்க சொல்கிறீங்கன்னா படுப்பாங்க. இனிமேல் வருகின்ற காலங்கள் மிதுன ராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம். தொழில், சுய தொழில் வேலை செஞ்சுறவங்களாகும், இல்லைன்னா வேறு இடத்துல கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் இது ஒரு ப்ரொமோஷன் தரக்கூடிய காலமாக அமையப்போகுதுங்க. ஐயா செல்வங்கள் வந்தாவே போதும். ஒரு மனுஷனுக்கு பொருளாதாரம் சரியாயிட்டாவே போதுமானதல்லவா? அந்த பொருளாதாரம் சரியாக போதுங்க. ஒவ்வொரு நாளும் சுப நிகழ்ச்சிகள் நாம் கலந்துக்க தான் போகிறோம். பெரிய பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய வாழ்வில் நம் நடத்தில் நம்ம இல்லத்தில் நடைபெற போதுங்க. ஐயா உறவுகள் வந்து சேர போகிறாங்க. இது வரைக்கும் உறவுகள் எல்லாம் துண்டிச்சிருந்தாங்கல்ல, இனிமேல் உறவுகள் வந்து நம்மக்கிட்ட வந்து சேரக்கூடிய காலமாக அமையப் போகிறது. மனதிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து வந்த சந்தோ, அதாவது குறைகள்லாம் நீங்கிட்டு பெரிய முன்னேற்றத்தை காண போகிறீங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டங்க, நீங்கள் அந்த கடினமான சூழ்நிலையெல்லாம் மறந்துடுவீங்க. நாம கூடமா இந்த வாழ்வில் கடந்து வந்தோம் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த கடந்து வந்த பாதைக்கு முதல் நாள் என்றே எடுத்துக்கலாம். இந்த இருபத்தி ஆறு நாள் நம்மளுக்கு சரியான முன்னேற்றம் என்றே சொல்லலாம். எழுதி கூட வச்சுங்க ஐயா. சுக்கிர பகவான் உங்களுக்கு உறுதியான ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் நல்ல அமைப்பையும் தரப்போவதுக்கு இதுவே உறுதியான நாட்கள் ஐயா.
ஏன்னா அஞ்சாம் அதிபதி அல்லவா, இல்லறத்தில் நல்ல அறமாக அமைய வேண்டும் அல்லவா. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடோடு இருந்தவங்க எல்லாம் இனிமேல் ஒன்று சேரக்கூடிய, இந்த டைவர்ஸில் போனவங்க கூட இனிமேல் பிரிஞ்சவங்க கூட இனிமேல் முன்னேற்றம் தந்து உள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறாங்க. அந்த காதல் திரும்பவும் அந்த பழைய காதல் வரப்போகுது. ஆமாம், தவறுதலாக ஏதோ ஒன்று பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து சேரக்கூடிய காலமாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஏற்புடைய காலம். மனதில் திடீர்னு வந்து இந்த இரண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்பு இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஐயா. குழந்தை பேர் ஐயா, இந்த சுக்கிர பகவான் எல்லாத்துக்கும் ஒரு சம நிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்துட்டு தான் போகிறாரு. பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலும் கல்வியாகட்டும், கல்வி முன்னேற்றங்களாகட்டும், மேற்படிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்புகளாகட்டும், அவங்களுக்கு நாம் ஃபீஸ் கட்டணும், அந்த மாதிரி தொல்லைகள்லாம், கல்வி கட்டணம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கெல்லாம் செல்வங்கள் சேர்ந்து, அதை தான் சொன்னேனே, ஒரு மனுஷன் செல்வ ஒரு செல்வத்தை சேர்த்தானா அதை சரியான முறையில் செலவழிக்கணும். அப்போ தான் அவன் மனசு திருப்தி அடையும். எங்கேயோ கொடுத்து ஏமாந்துட்டு ஷேர் மார்க்கெட்டோ எதெல்லாம் ஒன்று போட்டுட்டு ஏமாந்துட்டு நம்ம பெரிய பிரச்சனைகளை போய் மாட்டிக்கூடாது. அந்த நிகழ்வுகள் இனிமேல் நடைபெறாத வண்ணம் உங்கள் வாழ்வில் நடைபெறப்போம். யார் நாங்கள் கொடுக்கறது மொத்தமே கோச்சாரா ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தசாபுத்தி நன்றாக வலுவாக இருந்தால் எந்த கிரகமும் உங்களுக்கு எதுவும் செய்யாது. ஆனால் இதெல்லாம் பெரிய முன்னேற்றத்துக்கு இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சேர்த்து நம்மளுக்கு இன்னும் பத்து பாகமோ ஐம்பது பாகமோ நம்மளுக்கு சேர்ந்து தான் வரப்போகுது. நல்ல நிகழ்வுகளும் நல்ல முன்னேற்றமும் நம் வாழ்வில் நடைபெற போகுதுன்னா இந்த இருபத்தி நாலு நாட்கள் பத்தொம்போது, அதாவது இருப பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் எந்த தொந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு நாட்கள் நல்ல சுப நிகழ்ச்சிகள், நல்ல இறைவன் ஆலயத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியம், தொழில்களில் முன்னேற்றம், செல்வங்கள் சேரக்கூடிய காலம். நம்ம வீட்டில் இது வரைக்கும் எதிர்பார்த்து இருந்து வந்த மழலை செல்வம் அந்த ஒளிலாம் நம்மளுக்கு கிடைக்க போகுதுங்க. இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இது வரைக்கும் இடம் மாறாமல் இருந்தவங்க கூட இனிமேல் மிதுன ராசிக்காரங்க இடம் பெறக்கூடிய காலம். வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலோ கண்டிப்பாக இடம் மாற்றம் என்பது உண்டு. தொழிலையோ தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ சரி, வீடு வீடு அமைப்பில் இருக்கும், இல்லைன்னா ரூம் சேஞ்சஸோ அல்லது பெயிண்ட் அடிக்கிறதோ சுண்ணாம்பு அடிக்கிறதோ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிற பார்த்தீங்க. நாம் இடப்பெயர்ச்சியில் நாம் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியால் பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய ராசிகளும் இவரும் முதல் படி என்று சொல்லலாம். முதல் rasi என்று சொன்னால் மிதுன ராசிக்காரங்க இந்த வாட்டி பெரிய முன்னேற்றத்தை, இது வரைக்கும் கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்காங்கல்லவா, செல்வங்களும் வண்டி வாகனங்கள் போக்குவரத்து என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறாரு. இந்த ஃபிக்ஸட் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நாம் பேங்க்கில் ஒரு ஃபிக்ஸட் போட்டு வைக்கலாம். இது வரைக்கும் போடலை, என் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணதோடு நிற்குதுங்கன்றனா இனிமேல் வங்கி கணக்கில் நல்ல ஒரு அமௌண்ட்டோ அமௌண்ட்டு சார்ந்த விஷயங்களோ நம்மக்கிட்ட வந்து சேரப்போகுதுங்க.
நல்ல அமைப்பு என்றே சொல்ல ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த சுக்கிர பகவானால் பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய ராசிகளில் முதல் rasi என்றால் அது mithunarasi தான். மனதிற்கு இதுவரைக்கும் இருந்தாத வந்த அதாவது தாக்கம் ரொம்ப கடுமையான இதயத்தை பிடுங்கி போகிற அளவுக்குலாம் அவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க. இனிமேல் ஒவ்வொரு நாளும் பெரிய முன்னேற்றம் வெற்றி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு எல்லாமே அள்ளி தரப்போகிறாருங்க. பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து நேரடியாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய பார்வை அவர் வாழ்வில் பெரிய முன்னேற்றத்தில் ஒரு படி உயர்த்து ஒரு ஐயா ஒரு மனுஷன் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நாள் உயர்ந்தாலும் போதும், அந்த பேர் கடைசி வரைக்கும் சொல்லும். ஒரு மனுஷன் உயர்ந்து நிற்கிறதுக்கு ஒரு நாள் போதும், அது கடைசி வரைக்கும் அந்த பெயர் இருக்கும் என்றால் அது mithunarasiக்கு அமைப்பே உறுதி. ஏன்னா அவர் அமைப்பை பார்க்கும்போதே பதினோராம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் அடைகிறாரு, அந்த இடத்துல சுக்கிர பகவானும் சேர்றாங்க, அந்த இடத்துல குரு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாட்களில் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். வலு இழந்தவன் கூட இனிமேல் வலுவாக நிற்கக்கூடிய காலம், அதாவது கீழே விழுந்துட்டம் கூட எழுந்து நின்று என்னுடன் மோதிப்பார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எழுந்து நிற்கக்கூடிய வேகத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமையப்போகுது. மனதில் இதுவரை இருந்து வந்த குழப்பமான நிலை, உடலில் ஏற்பட்டிருந்த வந்த பிரச்சனைகள், மருத்துவ சம்பந்தப்பட்ட ஒர்க்கெலாம் சொல்கிறோம்ல, ஐயா எனக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கு, அந்த நோயோட தன்மையெல்லாம் குறைய போகுதுங்க. ஒரு மனுஷனுக்கு நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் அல்லவா, அந்த நோயில்லாத அமைப்பை மிதுனராசிகாரங்க பெறப்போகிறாங்க. செல்வம் தன்னுடைய அமைப்பே நீங்கள் ஐயா நீங்கள் இனிமேல் செல்வங்களை தேடி போட, செல்வங்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலங்களாக அமையப் போகிறது. இனிமேல் மனதிற்கு இது வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் இதெல்லாம் நாமெல்லாம் கடந்து வந்தோமா என்று நினை பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு சந்தோஷத்தை இறைவனே நம்மளுக்கு கொடுக்க போகிறார். பலவிதமான துன்பத்தில் இருந்து மீளக்கூடிய காலம் இந்த காலம் என்று எடுத்துக்கலாம் சாமி. செல்வங்களாகட்டும், குழந்தை பேராகட்டும், திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பாகட்டும், இனிமேல் சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லத்தில் நடைபெறக்கூடிய காலம் என்றால் இந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை அள்ளித்தரப்போகிறார். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் நாராயணனை வழிபட வழிபட லக்ஷ்மி நாராயணன் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி நாராயணன் அல்லது ஏழுமலையான் சன்னதி வெங்கடாஜலபதியை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.